மாநிலங்களுக்கான நிதி பகிர்வில் ஒன்றிய பாஜக அரசின் பாரபட்ச போக்கிற்கு கண்டனம் தெரிவித்து கேரள அமைச்சரவை சார்பில் டெல்லியில் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
Match ours, and we must give them credit as well.
அதாவது ஒன்றிய அரசுக்கு எதிராக கேரளா நடத்தும் போராட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது.
In that sense, I pay respects to our local opposition, Ms.
Jantar Mantar பகுதியில் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது.
Jayalalithaa, who also stood strong for federalism and state rights.
கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தலைமையில் நடைபெறும் போராட்டத்தில் கேரள அமைச்சர்கள், எம்பிக்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்த தலைவர்கள் என்று பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
And I must mention here that I pay my respects to the one-time champion of federalism, the three-time Chief Minister of Gujarat, Sir NarendraModi, who was once the greatest champion of federalism when he was the Chief Minister.
திமுகவிலிருந்து PTR Palanivel Rajan தற்போது கலந்து கொண்டிருக்கிறார். அதே போன்று ஆம் Aadmi கட்சியிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால், Punjab முதலமைச்சர் Bhagwant மான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
People change, seats change, nothing is permanent. We are in a situation where many of us were once not elected, now are elected, someday will not be elected again.
Sitaram Yechury, Farooq Abdullah உள்ளிட்ட பல தலைவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது தமிழக அமைச்சர் PTR Palanivel Thiagarajan கலந்து கொண்டு பேசி வருகிறார்.
But some truths can never be changed. The first truth that can never be changed is no matter how much money you take away from someone, or no matter how much money you give to others, you simply cannot create growth unless you do three profound things.
our எப்படியெல்லாம் ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு எதிராக செயல்படுகிறது, நிதி குறைப்பில் ஈடுபடுகிறது என்கிற விவரங்களை எடுத்துரைத்து வருகிறார். கேரள முதலமைச்சர் Pinarayi விஜயனுக்கு Tamil Nadu முதலமைச்சர் MK Stalin எழுதிய கடிதத்தில் எப்படியெல்லாம் ஒன்றிய அரசு மாநிலங்களை புறக்கணிக்கிறது என்பதை மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தார் என்று தற்போது தெரிவித்தார்.
You cannot do it without inclusive education for all and ensuring that your workforce can compete in a global market. These things are not happening in the BJP state.
அது மட்டுமல்ல, ஒன்றிய அரசு பல திட்டங்களுக்கான நிதியை தொடர்ந்து குறைத்து வருகிறது.
You cannot do it without having a vibrant democracy that creates a level playing field with strong institutions and draws investment and encourages people to invest.
மாநில அரசுகள் 75% மேல் பணம் முடக்கி செயல்படுத்தக்கூடிய திட்டங்களில் எல்லாம் ஒன்றிய அரசினுடைய விளம்பரத்தை செய்ய சொல்கிறார்கள், பிரதமரினுடைய படத்தை போட சொல்கிறார்கள்.
And you cannot do it without having communal harmony and makes it easy for business owners, small enterprises, MSME, to feel like it is a stable place ruled by law, and therefore they can take risks to create enterprises.
இப்படி பல திட்டங்களில், அதாவது அதிகமாக 75% வரை ஒன்றிய Tamil Nadu அரசு, மாநில அரசுகள் செயல்படுத்தக்கூடிய திட்டங்களில் ஒன்றிய அரசினுடைய விளம்பரத்தை போட செய்யும் போக்கை தொடர்ந்து ஒன்றிய அரசு நிர்பந்தித்து வருவதாக கூறினார்.
Without that, your oligarchs cannot create sustainable growth for you. So where does that leave us? We keep the good fight. And we must remember that there are three magic values that make us invincible and protect us against all the onslaughts against federalism the pro-authoritarians can bring on us.
அப்படி செய்யாவிட்டால் நிதியை குறைப்போம் என்று மிரட்டுவதாகவும் PTR Palanivel Thiagarajan தெரிவித்தார். இது போன்ற செயல்கள் கூட்டாட்சிக்கு எதிரானது என்றும் தற்போது அவர் விளக்கினார். முன்னதாக கேரள முதலமைச்சர் பினராயி Vijayan பேசும்போது, இன்று நடைபெறும் போராட்டம் என்பது மிக முக்கியமான ஒரு போராட்டம், வரலாற்றில் குறிக்கத்தக்க போராட்டம்.
The first value is our culture. Our culture of inclusion, of harmony, of self-respect, of social justice, of equal access, and of education as the basis for progress of society.
எனவேதான் அனைத்து கட்சிகளும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
We must protect our culture.
திமுக, Aam Aadmi உள்ளிட்ட பல கட்சிகள் இதில் கலந்து கொண்டிருப்பதை முதலமைச்சர் பினராயி விஜயன் குறிப்பிட்டார்.
Second, we must remember that compassion is the best quality of the governor, not strength, not power.
கூட்டாட்சிக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒன்றிய அரசினுடைய செயலுக்கு எதிரான போராட்டம் இது என்பதை அவர் தெளிவுபடுத்தினார்.
For those who are continuously in a fight, it is keep projecting strength and power. For those of us who have come to serve the people, it is compassion that defines us.
இதன் மூலம் விரைவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், அதற்காகத்தான் டெல்லியில் இந்த போராட்டம் நடைபெறுவதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
It is our ability to protect the weakest, to provide for those most in need.
தொடர்ந்து இந்த போராட்டத்தில் பல்வேறு கட்சி தலைவர்கள் வந்து பேசி வருகிறார்கள்.
And finally, it is competence that is our value. We must strive to be better.
நன்றி பால் முருகன்.